மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
Girias, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
9 வயசு புள்ள, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, ஒருத்தரில் 2 பேர் 3 பேர், அதான் பல பேர் கஞ்சா போதையில் சீரழிச்சிருக்கிறான். அந்த குழந்தை சீரழிக்கப்படவில்லை, இந்த சமூகம் சீரழிக்கப்பட்டிருக்கு. சமூகமே நீங்கள் இப்போ பெண்கள்லாம் போய் கதறாங்க, அவன் குற்றவாளி கூட கொல்லணுங்கிறான்.
ஏன்னா இப்போ இந்த வீடியோ வந்திருக்கப்பே சாமானியமாக ஒரு பார்க்குறப்போ பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களே சொல்கிறாங்க, இல்லை என் குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னாலே கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற.
சார், திருப்பி திருப்பி நான் சொல்கிறது என்னென்னா, காவல்துறை கடமை செய்கிறதில்லை. காவல்துறை இப்போ நம்ம ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னா, அதிமுக என்ன பண்ணுறான், bjp என்ன பண்ணுறான், இந்தியாவிலேயே உளவுத்துறை அரசியலுக்கு பயன்படுத்தப்படுகிற கேவலமான நாடு tamilnadu தான் சார்.
அந்த 9 வயது சிறுமி அவங்க இறந்துட்டாங்க, அதுக்கு காரணமாக இருந்து சிறுவர்கள் அப்படிங்கிறப்போ அவங்களுமே போதை பழக்கத்துக்கு உள்ளாகி இருக்காங்க.
காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டா அந்த கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், ஹெராயின் விற்கிறவன், கேட்டமைன் விற்கிறவன், எல்லா போதைப் பொருள் விற்கிறவன் பூரா.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
நம்ம தமிழோட பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய Pondicherry, அங்கே பார்த்தா ஒரு 9 வயது குழந்தையை வந்து அந்த நம்ம நீங்கள் பார்த்துருப்போம் அந்த ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா அதை சீரழிச்சிட்டாங்க. அந்த ஒரு தொல்லை சாக்கடையில் தான் அந்த குழந்தைய வந்து பார்க்குறப்போ அங்கே வந்து அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அதை எப்படி ஒப்பிடுறாங்கன்னா இங்கே இருக்கவங்க இங்கே இருக்கக்கூடிய சில திமுக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை திமுக தான் வந்து இங்கே போதையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுக ஆட்சி தான் இருக்குன்னு சொல்லி பாஜக குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் இப்போ Pondicherry யில் யாருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? அவங்களோட பாஜக ஆட்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயே இவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலை இருக்கே அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வுகள் இதுக்கு காரணம், ஏன்னா இதுக்கு பின் அதில் இருக்கவங்க எல்லாருமே போதை பழக்கம் உள்ளவர்கள், சின்ன ரொம்ப கம்மியான வயசு இருக்கக்கூடிய சிறுவர்கள் மாதிரியான இருக்காங்க. அதில் ஒரே ஒரு நபரை மட்டும் சொல்கிறாங்க, அவருமே பாஜகவில் RSSஓ ஏதோ ஒரு கட்சியில் இருக்கலாம்ங்கிற மாதிரியான சில இன்னும் அங்கீகாரமான செய்திகள் வரல, இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள்லாம் வந்திருக்கு. இந்த இஷ்யூவை எப்படி சார் பார்க்குறீங்க முதல்ல?
சார். tamilnadu Pondicherry தனித்தனி பிரித்து பார்க்க முடியாது. tamilnadu போலீஸ் மாதிரி தான் Pondicherry போலீஸும் இருக்குது. போலீஸ்னாலே மாமூல் வாங்குறவன் தான் போலீஸ், கஞ்சா விற்கிறவனோட காசு வாங்குறவன் தான் போலீஸு, சமூக விரோதியோட காசு வாங்குறவன் தான் போலீஸ். நீங்கள் ஆயுத பூஜை நடக்கும் எங்கே?
கோர்ட்டில் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போ அந்த கோர்ட்டு குமாஸ்தா புக் எடுத்துகிட்டு எங்கே போவார்? போலீஸ் ஸ்டேஷன் போவார். எதுக்கு? டொனேஷன் வாங்குறதுக்கு. எங்கே? வருஷம் வருஷம் தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை நடக்குதில்ல, அந்த கோர்ட்டு ஸ்டாஃப், நீதிமன்ற பணியாளர்கள் எங்கே போவாங்க?
ம்.
எங்கேயும் போய் ஒரு தெரு தெருவெல்லாம் வசூல் பண்ணக்கூடாது. போலீஸ் தெரு தெருவா வசூல் பண்ணுவான். இலவச பட்டாசு வாங்குவான், இலவச பணம் வாங்குவான், இலவச ஸ்வீட் வாங்குவான். ஆனால் கோர்ட்டு ஸ்டாஃப் எங்கேயும் போகக்கூடாது. எங்கே போய் வாங்குவான்? போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் வாங்குவான்.
ஏன் சார்?
ஏன்னா போலீஸ் தான் கோர்ட்டில் போய் குற்றவாளிகளை ப்ரொடியூஸ் பண்ணுவான். அப்போ கோர்ட்டு குமாஸ்தாவுடைய தயவு யாருக்கு தேவை?
காவல்.
போலீஸுக்கு தேவை. அப்போது இவன் யாருக்கு மாமூல் கொடுக்குறான்? போலீஸ் யாருக்கு மாமூல் கொடுக்குறான்? கோர்ட்டு குமாஸ்தாக்களுக்கு. அவன் வாங்கி என்ன பண்ண போகிறான்? ஆயுத பூஜை கொண்டாடுவான், இல்லை தீபாவளி இனாம, பொங்கல் இனாம உள்ளது. இது சாதாரண விஷயம். நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அவன் யார்கிட்ட வாங்குவான்? யார்? போலீஸ் யார்கிட்ட வாங்குவான்?
மற்ற இந்த மாதிரியான கேஸில் சம்மந்தப்பட்டவங்கள்ட்டயா?
யாரை பேரை சொல்லுங்க. குற்றவாளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு யாருக்கு வருவா? போலீஸ் யார் வருவா? மளிகை கடைக்காரர் வருவானா?
இல்லை,
பொட்டி கடைக்காரர் வருவானா? அம்பானி ஆதானியா வருவான்?
பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து வருவாங்க.
குற்றவாளி நேரடியே சொல்லுங்கள். இவன் லைவாக இருக்கிறது போலீஸ்கார் யாரோட இருப்பான்?
ஓகே. குற்றம்
குற்றவாளியோடு தான் இருப்பான். அப்போது டேய் எனக்கு பணம் கொடு, இந்த பணத்தை வாங்கி எங்கே கொடுப்பான்?
குமாஸ்தா
புரியுதா? அப்போது குற்றவாளிகளோடு தொடர்பு துண்டிக்கப்படுவதில்லை. கஞ்சா விற்கிறவனோட தொடர்பை துண்டிக்கப்படுவதில்லை. எனக்கு தெரிஞ்சு பல காவல்துறை ஆய்வாளர்களுக்கு குடும்பத்துக்கு கார் வேணும், ஊர் டூர் போகணும்னா அக்யூஸ்டு தான் செய்கிறான். சாராயம் விற்கிறவன் தான் செய்கிறான், கஞ்சா விற்கிறவன் தான் செய்கிறான், பார் நடத்துகிறவன் தான் செய்கிறான். ஏன் பார் வந்து ராத்திரி 10 மணிக்கு பூட்டிடணும், காலையில் 12 மணிக்கு தான் திறக்கணும். 6000 டாஸ்மார்க் பார், நான் சொல்கிறேன் சாக்கனா கடை எவ்வளோ இருக்குது?
6000.
6000 பார், 24 மணி நேரம் சரக்கு விற்கும். அந்த ஏரியா இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? பிடிச்சிருவார் அவர். ஏன்னா எம்எல்ஏக்கு மாமூல் போகும். எங்கே விற்கிற சரக்கே எம்எல்ஏக்கு மாமூல் போகும். எனக்கு தெரிஞ்ச அன்பகம் திருப்பதினு திருப்பூரில் ஒருத்தர் அதிமுக காரன், அவர் தான் 60 பார் நடத்துவார். புதுக்கோட்டையிலேருந்து ஹோட்டல் கடையை வச்சு சாதாரண நபர். அப்போது அதிமுக எம்எஸ்எம் ஆனந்தனுக்கு லட்சக்கணக்காக பணம் போயிடும். இப்போ திமுக வந்துருச்சு. திமுக வந்தாலும் அன்பகம் திருப்பதி நடத்துகிறார், போலீஸுக்கு மாமூல் போகுது. அப்போ அதிமுக மந்திரி கொடுத்தார், இப்போ திமுக எம்எல்ஏ கொடுக்குறாரு. முடிஞ்சு போச்சா?
ஸோ இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான்.
வேறு யாரும் இல்லை. நீங்கள் அவங்களாம் பாவம் அப்பாவி, எல்லாம் அப்பாவி அப்பாவி.
பாஜகலேருந்து மற்ற எல்லாம்
இப்போ இதில் பாஜகவும் இப்போ களத்துக்கு வருது. ஏன் நீங்கள் மண்ணு திருடுறியா? எனக்கு பாதி காசை கொடு, சாராயம் விற்கிற எனக்கு பாதி காசை கொடு. ஏன்னா தேடப்படுகிற குற்றவாளியவர் bjp க்கு வந்துட்டான்.
இப்போ சமீப காலமாக.
எல்லாம் அக்யூஸ்டு பூரா. அப்போ எனக்கு பங்கு கொடு, மண் திருடுறியா எனக்கும் கொடு, இல்லை நீ மட்டும் அடிச்சிட்டு போகிற எனக்கும் கொடு.
இப்படி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது சமூக குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் 9 வயசு புள்ள, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, ஒருத்தரில் 2 பேர் 3 பேர், அதை பல பேர் கஞ்சா போதையில் சீரழிச்சிருக்கிறான். அந்த குழந்தை சீரழிக்கப்படவில்லை, இந்த சமூகம் சீரழிக்கப்பட்டிருக்கு. சமூகமே நீங்கள் இப்போ பெண்கள்லாம் போய் கதறாங்க, அவன் குற்றவாளி கூட கொல்லணுங்கிறான்.
பெரும் போராட்டமே நடந்துச்சு, அதை பார்த்தோம்.
அவன் அந்த மக்கள் பூரா பெண்களுங்க, பெற்று வளர்த்தி ஆளாக்கி அந்த பெண்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
ஏன்னா இப்போ இந்த வீடியோ வந்திருக்கப்பே சாமானியமாக ஒரு பார்க்குறப்போ பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களே சொல்கிறாங்க, இல்லை என் குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னாலே கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற. ஸோ இதற்கு முன்னாடி தான் பார்த்தா கொஞ்சம் வட இந்தியாவுக்கு ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களும் இதேமாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு சொல்லி அமௌண்ட் எல்லாமே கொடுத்தாங்க, நஷ்ட ஈடு தொகை எல்லாமே கொடுத்தாங்க. கடந்த சில வருஷங்களாகவே இந்த மாதிரியான கேசஸ் அதிகரிச்சுட்டு வருதா இந்தியாவில் முழுக்க, இந்த போதையினால வரக்கூடிய இந்த பாலியல் தொல்லை?
சார், திருப்பி திருப்பி நான் சொல்கிறது என்னென்னா, காவல்துறை கடமை செய்கிறதில்லை. காவல்துறை இப்போ நம்ம ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இந்த வேலையை செஞ்சிருந்தால் இந்த கஞ்சா விற்க நிறுத்தியிருப்பான். ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னா, அதிமுக என்ன பண்ணுறான், bjp என்ன பண்ணுறான், சிறுத்தை என்ன பண்ணுறான், பாமக என்ன பண்ணுறான். இதுக்காக உளவுத்துறை நீங்கள் தமிழ்நாட்டில் தான், இந்தியாவிலேயே உளவுத்துறை அரசியலுக்கு பயன்படுத்தப்படுகிற கேவலமான நாடு tamilnadu தான் சார். இங்கேயும் கிடையாது. நீங்கள் எடுத்து பாரு, ரெக்கார்டு எடுத்து பாருங்க. இன்டெலிஜென்ஸ் எதுக்கு பயன்படுத்தப்படுது? மாற்றுக் கட்சிகளை கண்காணிப்பதற்காக தான் பயன்படுத்தப்படுது. இவன் யாரை கண்காணிக்கணும்? சமூக விரோதி கண்காணிக்கணும். கஞ்சா விற்கிறவனை கண்காணிக்கணும், ஹெராயின் விற்கிற கூட கண்காணிக்கணும், அவங்கள்ட்ட மாமூல் வாங்கிக்கிறது. ஆனால் இவன் யாரை எப்படியா ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், முதலமைச்சர் ஆயிடணும், பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த பூரா எம்எல்ஏ ஆயிடணும்.
ஆனால் அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு, ஒவ்வொரு வாட்டி நீங்கள் சொல்கிறீங்க இப்படி, ஆனால் அவர் சொல்கிறாரு தீவிர கண்காணிச்சிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வாட்டியுமே பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி எல்லாமே பேட்டி கொடுக்குறாங்களே சார், இதை எப்படி?
பேட்டி கொடுக்கத்தான் செய்வார். பேட்டி கொடுக்க வீட்டில் படுத்துக்கு வர அப்புறம் பேட்டி கொடுத்தா தான் திருப்பி ஓட்டு கேட்க போக முடியும். பேட்டி கொடுத்தா தான் ஓட்டு கேட்க போக முடியும். ஓட்டு கேட்க போகலைன்னா பொம்பளை விளக்கு மாற்றோடு நிற்பான். அவர் ஜெயலலிதா கட்சியிலேருந்து வந்தார். ஜெயலலிதா கட்சி பேரில் இன்னும் இன்ஜினியரிங் காலேஜ் நடத்திட்டு இருக்கார், இருக்கிறது திமுகவில். இவர் மேலே வழக்கு இருக்குது, இவர் தான் சட்ட அமைச்சர். குற்றவாளி சட்ட அமைச்சர் தமிழ்நாட்டில் தான். இந்த கூத்து எங்கே நடக்குமா? குற்றவாளியை சட்ட அமைச்சர், வழக்கு இருக்கா இல்லையா ரகுபதி மேலே? இந்த ஜெயலலிதா பேரில் இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறார், பாலிடெக்னிக் நடத்துகிறார், காலேஜ் நடத்துகிறார், என்ன பேர், ஜே ஜே கல்லூரி நடத்துகிறார். அப்போ இவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது? அவர் போய் ஒரு விஜிலன்ஸ் அதிகாரி விசாரிச்சிருவானா லா மினிஸ்டரை? அளவுக்கு அதிகமாக லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதி மேலே இருக்குது.
இப்போ அவர் சட்ட அமைச்சர். இப்படி விளங்குமா அந்த நாடு?
பட் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போ தமிழக அமைச்சர்கள் நிறைய பேரும் அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை அவங்க எல்லாரும் கொஞ்சம் அதை பிடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜியே பார்த்தா அவர் வந்து சிறையில் தான் இருக்காங்க. பொன்முடி மேலே அவங்க மேலேயும் வந்து வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் இதை பார்க்குறப்ப காவல்துறை தங்களோட கடமையை செய்கிறாங்க. காவல்துறைங்கிறத தாண்டி சட்டம் தன்னோட கடமையை செய்தா இந்த மாதிரியான இஷ்யூஸ்ல?
சார், இது நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க, புரியாமல் கேட்குறீங்க.
ம் ம்
பொன்முடி என்ன பண்ணிட்டாருன்னா, பொன்முடி மேலே அரசு நேரடியாக குற்றம் சுமத்தியது 260 கோடி ரூபாய்க்கு மண்ணை வெட்டி திருடியிருக்கார். நானே அந்த இடத்த போய் பார்த்தேன்.
ம்
அந்த இடத்த நீங்கள் ஒரு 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 தனியார் ஒரு நபர், நீங்கள் இது ஒரு நாடே அல்ல. அப்பா வந்து கனிம வளத்துறை அமைச்சர் 2006-11 மக கான்ட்ராக்டர். நீங்கள் அது பேசுனா இது சாராயத்துக்கு போல் மண்ணு திருட்டுக்கு போயிட வேண்டியது இருக்குது.
Okay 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 sir.
அப்போது நேரடியாக அவர் ஏமாற்றின பணமே ஒரு 200 கோடி ரூபா. நீங்கள் வழக்கை முடித்து ஒன்றும் இல்லாமல் முடிஞ்சு நாங்கள் குற்றவாளி இல்லைன்னு வெளியே வந்துட்டார். அப்படி எப்படி அவ்வளோ ஒரு சுரங்கம் யார் தோண்டினா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னா, நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அந்த விடுதலை செய்யப்பட்ட வழக்கினுடைய ஆவணங்களை வாங்கி பார்க்குறாரு.
Okay.
அடா பாவிகளா, முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிருக்கீங்களடா, ஊழல் நடந்ததுக்கான அவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, நீ காசை வாங்கிட்டு ஒரு அம்மா எங்கே வேலூரில் சட்டத்தை ஏமாற்றிருக்கீங்களே. அப்புறம் அவர் சூமோட்டா வழக்கு போடுறார், அதில் தான் ஜெயிலுக்கு போடுறார். அப்போது இதை யார் செய்யணும்? காவல்துறை செய்யணும். காவல்துறை செய்வதை நீதித்துறையை செய்யணும். காவல்துறை செய்ய தவறியதை யார் செய்கிறா? நீதித்துறை செய்யுது. நீதித்துறையை போய் குற்றவாளி தேடி பிடிக்கும், ஜட்ஜா போய் களவாணியை பிடிப்பார், கஞ்சா விற்கிறவன் பிடிப்பார். காவல்துறை பிடிச்சி கொண்டு நிறுத்தணும். எங்கே கோர்ட்டில், ஐயா இவன் 5 கிலோ கஞ்சா விற்கிறாயா, 5 கிலோ சாராயம் விற்கிறாயா, நீதிபதி ஆவணங்கள்லாம் பார்த்து ரைட்டு இவன் விற்றுருக்கான், இதுக்கு மேலே இதுக்கு முதல்ல ஒரு கேஸ் இருக்குது, ஒரு லேப் டெஸ்ட்டில் இது கஞ்சா தான் சொல்கிறான், இது ஹெராயின் தான் சொல்கிறான், இந்த ஆவணங்களை பார்த்து ரைட் உனக்கு தண்டனை. இதுதான் கோர்ட்டு. இப்போ போலீஸ் வேலையை கோர்ட்டு செய்யுது. இந்த உலகத்தில் எங்கே நடக்குமா?
இப்போ ஏன்னா நம்ம இந்த இஷ்யூக்கே வரலாம். இப்போ வந்து Pondicherry அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ பசங்க இளைஞர்கள் எல்லாருமே சொல்கிறது என்னவா இருக்குன்னா, இல்லை கொஞ்சம் மண் தண்டு முடியுது அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு கொண்டாட்டங்களோ இருக்குது அப்படின்னு பார்த்தா Pondicherry அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே மது வகைகள் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. இந்தியா முழுக்கவே பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த 9 வயது சிறுமி அவங்க இறந்துட்டாங்க, அதுக்கு காரணமாக இருந்து சிறுவர்கள் அப்படிங்கிறப்போ அவங்களுமே போதை பழக்கத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. ஸோ இதை தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் செய்யணும்? இந்த போதை அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் அதை மாற்றணுமா? ஏன்னா அதுதான் அவங்களோட வருமானமாகவும் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன சார் செய்யணும்?
இல்லை, மது குடிப்பதனால எவனும் கொலை அளவுக்குலாம் போக மாட்டான். ஓவராக குடித்தா ஃப்ளாட்டாகி படுத்துருவான். ஓவராக மது அருந்தானா ஃப்ளாட்டாகி படுத்துருவான். மனித மூளையை மழுங்கடிக்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கஞ்சாவும் ஹபீனு ஹெராயின் இதுதான், இந்த drugs தான்.
ஓகே. ஓகே.
அப்போது இது கண்டிப்பாக காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அந்த கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், ஹெராயின் விற்கிறவன், கேட்டமைன் விற்கிறவன், எல்லா போதைப் பொருள் விற்கிறவன் பூரா தப்பி ஓடிடுவான்.
ஓகே.
ஆனால் காவல்துறை மேலதிகாரி காசு வாங்கிக்குவான், கீழே அதிகாரி பிடிக்க சொன்னால் காவல்துறை சரியில்லை சார்.
ம்.
காவல்துறை சரி இருந்தால் இந்த போதை, இந்த அதாவது drugs ஒழிக்கப்பட்டு விடும்.
ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, ஒன்று காவல்துறையோட பங்கு இருக்குது, இல்லை காவல்துறை கைகள் கட்டப்பட்டு இருக்குது.
அவ்வளோதான்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய நேரம் உங்களுடைய கருத்துக்களை நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.